இருங்க,
ஒவ்வொரு பெண் பிள்ளையும் வயசுக்கு வந்ததுலேருந்து எழுபது வயசு எண்பது வயசு ஆனாலும் ஒவ்வொருத்தரும் பெண் பிள்ளைகள் பெண்கள் எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு அவசியமான உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சியை மட்டுமாவது டெய்லி செய்யுங்க. இதை நீங்க செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பான்மையான நோய்கள் போயிடும். இது வந்து ஒரு ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி அவசியம் செய்யணும். வயிறு சம்பந்தமானது. கர்ப்பப்பை எடுத்தவங்க, கர்ப்பப்பை இருக்கிறவங்க, யூட்ரஸ் எடுத்தவங்க எல்லாருக்குமே இது நல்லது. பீரியட் போயிட்டு இருக்கவங்க, அட்டன் பண்றவங்க எல்லாருக்குமே நல்லது. அதனால இந்த பயிற்சி அவசியம் செய்யுங்க. முதல்ல நல்லா காலை நீட்டி இப்படி படுத்துருங்க. அதன் பிறகு ரெண்டு காலையும் எடுத்து இப்படி தூக்கிக்கணும். தூக்கி வச்சுட்டு தலையை நல்லா தூக்கணும். இது ஆரம்பத்துல ரொம்ப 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 கஷ்டமா இருக்கும். வயிறு இந்த இடம் பிடிச்சு அப்படியே ரொம்ப இழுக்கும். அதன் பிறகு நீங்க செஞ்ச பிறகு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ரொம்ப வயிறு அடி வயிறு வலிக்கும். அதனால ஆரம்பத்துல ஒரு அஞ்சு முறை செய்யுங்க, அப்புறம் பத்து முறை செய்யுங்க. இந்த இடம் நீங்க செஞ்சு முடிச்ச பிறகு ஒரு மூணு நாள் நாலு நாள் ரொம்ப வலிக்கும். அதனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். இது ரொம்ப நல்லா ஆயிடும். வயிறெல்லாம் அமுங்கி போயிடும், நல்லா டைட் ஆயிடும். நான் இதை செஞ்சு அனுபவிச்சு உங்களுக்கு சொல்றேன் நான். அதனால இந்த பயிற்சி அவசியம் பண்ணுங்க. அதன் பிறகு ரெண்டாவது எக்ஸசைஸ், வலது பக்கமும் இடது பக்கமும் இந்த காலை ரெண்டு இப்படியே வச்சுக்கிட்டு இது பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் இந்த பக்கம் அஞ்சு முறை, இந்த பக்கம் அஞ்சு முறை. இப்ப மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்னு அப்படி ஆரம்பிச்சீங்கன்னா இந்த பக்கம் வரும்போதே ரெண்டு அப்படி ஆரம்பிங்க. அதன் பிறகு கையை நல்லா தூக்கிட்டு மூணாவது எக்ஸசைஸ், இந்த வலது இடது கால் வலது கை எதிர் எதிர் பக்கத்துல அழகா போய் வரணும். இதை வந்து நீங்க ஒரு ரூம்ல கதவை சாத்திக்கிட்டு செய்யலாம். இப்படி பேண்ட் போடலைன்னா நீங்க வந்து நைட்டி போட்டிருந்தாலோ புடவை கட்டியிருந்தாலோ பரவாயில்ல, ரூம்ல நீங்க கதவை சாத்திட்டு செஞ்சிருங்க. ஒரு ஒரு எக்ஸசைஸும் அஞ்சு முறை ஆரம்பத்துல செஞ்சீங்கன்னா போதும். அதன் பிறகு குப்புறப்படுத்துக்கோங்க. குப்புறப்படுத்திக்கிட்டு இந்த இடம் நல்லா உள்ள வரணும் இப்படி, அப்புறம் மேலே வரணும், அப்புறம் உள்ள வரணும், மேலே வரணும். நம்ம படுத்துக்கிட்டு செஞ்ச மாதிரியே இடது கை வலது கால், வலது கை இடது கால். இந்த எக்ஸசைஸ் முடிச்சிட்டு கழுத்து ஒவ்வொன்றுமே அஞ்சு முறை இது போதும். இந்த எக்ஸசைஸ் உங்களுக்கு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா உறுப்புகளையும் ஆக்டிவேட் பண்ணும். இடுப்பு வலி வராது, வயிறு சம்பந்தமா எந்த பிரச்சனையும் வராது. முதுகு தண்டவடத்துல டிஸ்க்கு டிஸ்க்கு நகர்ந்துருச்சு, டிஸ்கில் பிரச்சனை இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றவங்க மட்டும் இதை செய்ய வேண்டாம். மற்ற எல்லாருமே இதை செய்யலாம். எனக்குலாம் இடுப்பு வலி அவ்வளோ அதிகமாக இருந்தது. எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன், சாதா ஸ்கேன் என்னென்னவோ எடுக்க சொன்னாங்க. முதுகு டிஸ்கில் ப்ராப்ளம் இருக்கும் அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இந்த எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பித்த பிறகு அவ்வளோ நல்லா இருக்கேன் இப்போ நான். நீங்களும் தொடர்ந்து இந்த எக்ஸசைஸை செய்யுங்க.